மட்டக்களப்பில் வாக்காளர் தின நிகழ்வு இன்றைய தினம் நடைபெற்றது. தேர்தல் திணைக்களத்தினால் வருடா வருடம் நடத்தப்படும் வாக்காளர் தினத்தை முன்னிட்டு மக்களை விழிப்பூட்டும் ஊர்வலம் மற்றும் விசேட நிகழ்வுகளின் பிரதான நிகழ்வு இன்று நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல்கள் அலுவலகத்தின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் பி எஸ் எம் சார்ல்ஸ் தலைமையில் நடைபெற்ற இன்றைய வாக்காளர் தின நிகழ்வில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் மஹிந்த தேசப்பிரிய, ஆணைக்குழு உறுப்பினர் பேராசிரியர் எஸ் ரத்னஜீவன் எச் கூல் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
මම ඔබ හැමදෙනාගෙන්ම සමාව ඉල්ලා සිටීමට කැමතියි.
தமிழ் மொழியில் பேச முடியாமைக்காக நான் உங்களிடத்தில் மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு மட்டக்களப்பு தேர்தல்கள் அலுவலகத்திற்கு ஜூலை கலவரம் காரணமாக வர முடியாமல் எண்பத்தி நான்கில் திருகோணமலைக்கு செல்லாமல் மட்டக்களப்புக்கு வந்திருந்தால் நான் இப்போது தமிழ் மொழியில் பேசியிருப்பேன். ஆண், பெண், இன, மத, மொழி, படித்த, படிக்காத, பணக்கார, வறியவர்கள் என்ற வித்தியாசமின்றி அனைவருக்கும் பொதுவானதே வாக்குரிமையாகும். பதினெட்டு வயதான ஒவ்வொருவரும் தமது உரிமையை பெற்றுக்கொள்ள வேண்டும். கட்டாயமாக கிடைக்கின்ற மரணத்தினை நாம் விரும்புவதில்லை, ஆனால் வாக்கினை விரும்புகிறோம். வாக்கின் மூலம் சரியான தலைவர்களை உருவாக்கினால் நாம் படகு மூலம் அவுஸ்திரேலியா நோக்கி செல்ல தேவையில்லை. வாக்கு புத்தகத்தில் பெயர் இருந்தால் வாக்குண்டு, பேர் இல்லாவிட்டால் வாக்கில்லை. நல்ல அபிவிருத்தி, சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கூட வாக்கு முக்கியம் பெறுகிறது. தேர்தல் நடைபெறவில்லை என்ற மக்கள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு பேசுகின்றனர். ஆனால் தேர்தலை நடத்துகின்ற அதிகாரம் மாத்திரமே எம்மிடத்தில் உள்ளது. அதற்கான அனுமதி அதிகாரங்களை பாராளுமன்றம் தான் தர வேண்டும். உதாரணமாக கிரிக்கெட் போட்டியை நடத்துவதற்கு மைதானம், வீரர்கள் வசதி இருந்தாலும் அதற்கு ஐசிசி அனுமதி தர வேண்டும். இல்லையானால் போட்டியை நடத்த முடியாது. அதுபோலத்தான் எமது நிலைமை. உள்ளூராட்சி தேர்தல்களை பொறுத்தவரையில் உள்ளூராட்சி திருத்த சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்படுகின்ற போதுதான் உள்ளூராட்சி தேர்தல்களை நடத்த முடியும். விரைவில் நடைபெறவுள்ள கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் எடுக்கப்படும் தீர்மானமும் இதில் முக்கியத்துவமானது. தேர்தலில் தமது வாக்கு மூலம் அரசியல்வாதி ஒருவரை தெரிவு செய்வதுடன் எமது கடமை முடிந்தது என்று மக்கள் நினைத்துவிடக்கூடாது. தேர்தல்கள் நடத்தப்படவில்லையானால் மக்கள் கேள்வி கேட்க வேண்டும், மக்கள் கிளர்ந்தெழ வேண்டும்.